பெரும் பகுதி தங்கியிருந்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரியது சிவகங்கை சீமை. ஊர்களிலும் அவர் செய்த தொண்டுகள், பேசிய பேச்சுக்கள், மக்களோடு கலந்து பகிர்ந்திய நினைவுகள் என வரலாற்று சிறப்புமிக்கவை ஏராளம். ஊர்கள் தோறும் கைவிளக்கேந்தி அறிவொளி புகட்டி வந்தார் தோழர் ஜீவா. வைத்த ஆகச் சிறந்த தலைவராக திகழ்ந்தவர் தோழர் ஜீவா. அவரை காண வேண்டும் என்று அவர் இங்கு தங்கியிருந்த சிராவயலுக்கே நேரடியாக வந்து சந்தித்தார் உத்தமர் காந்தியடிகள். ஆகியோரின் திருவுருவச் சிலைகளுடன் கூடிய நினைவு அரங்கத்தினை தமிழ்நாடு அரசு அமைத்திருக்கிறது. இதனை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரும் முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்று பேசிய போது, சுதந்திர போராட்ட காலத்தில் காந்தியடிகள் ஜீவாவுடன் சந்தித்து பேசிய சிவகங்கை மாவட்டம் சிராவயல் கிராமத்தில் அச்சந்திப்பின் நினைவாக மணிமண்டபம் அமைக்கப்படும் என அறிவித்தார்கள். இதோ அதனை சாத்தியப்படுத்தும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என உங்களின் கைத்தட்டல்களுடன் அன்புடன் வரவேற்கிறோம். விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. எல்லாருக்கும் எல்லாம் எனும் மகத்தான திராவிட மாடல் ஆட்சியினை நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய அரசு உயர் அலுவலர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பினை தெரிவிக்கின்றனர். சிராவயல் மண்ணிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்கு சென்றாலும் மக்கள் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பினை அளித்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றும் சிவகங்கை மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அவர் செல்லும் இடங்களில் எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பினை மக்கள் அளித்து வருகின்றனர். இதோ மக்களின் உற்சாக வரவேற்புடன் இந்த இனிய விழாவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் இதோ அந்த உன்னத தருணம். எத்தனையோ போராட்டங்கள், தியாகங்கள் மற்றும் வரலாற்று சுவடுகளை சுமந்து நிற்கும் சிராவயல் மண்ணில் காந்தியடிகள், தோழர் ஜீவா ஆகியோரின் நினைவு அரங்கத்தினை திறந்து வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்திய திருநாட்டின் சொத்து தோழர் ஜீவாதான் என உத்தமர் காந்தியடிகள் கூறியதற்கு அடித்தளமிட்டு சந்திப்பினை பறைசாற்றும் விதமான உத்தமர் காந்தியடிகள், தோழர் ஜீவா ஆகியோரின் திருவுருவச் சிலைகளை திறந்து வைத்து சிறப்பிக்க திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் கைத்தட்டல்களுடன் அன்புடன் அழைக்கிறோம்.
தோழர் ஜீவாவை சந்திக்க வேண்டும் எனும் எண்ணத்தோடு காந்தியடிகள் நேரடியாக அவர் தங்கியிருந்த சிராவயலுக்கே வந்து சந்தித்த அந்த அற்புதமான நொடி இங்கு திருவுருவச் சிலைகளாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. காந்திய தொண்டராக, சீர்திருத்த பணியாளராக, தனித்தமிழ் இயக்க பற்றாளராக, பொது உடைமையாளராக, சிறந்த சொற்பொழிவாளராக விளங்கிய தோழர் ஜீவா அவர்கள் அவர்களுக்கான மண் சிராவயல். சிராவயலில் தோழர் ஜீவா அவர்களும் காந்தியடிகளும் சந்தித்த அந்த புகைப்படத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தற்போது மலர் தூவி மரியாதை செலுத்துவார்கள்.
Sir one side, sir one side, cameraman one side. Sir கூப்பிடுங்க. சிஎம் சார் இங்கே கூப்பிடுவோம். C M sir.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்கள் உள்ளிட்டோர் தற்போது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள்.
Sir C M sir, C M sir, C M sir இங்க சிலைக்கு.
தோழர் ஜீவா ஒரு உணர்ச்சி பிழம்பு. உணர்ச்சியே அவரது சிறப்பியல்பு. வாழ்க்கை முழுவதும் தொழிலாளர்களுக்காக பாடுபட்டும் குரல் கொடுத்தும் வந்தவர். அத்தகைய தோழர் ஜீவா அவர்களை பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
வர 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 வராரு வரேன் இருக்காரு.
Okay okay sir.
ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஓகே ஓகே வாங்க சார். கேமராமேன் கேமராமேன் கொஞ்சம்
இங்கிட்டு வா, அங்கிட்டு இல்லைங்க.
நாம் அனைவரும் பெருமை கொள்ளத்தக்க தருணமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது.
சார் அப்படியே இருங்க சார், சார் அப்படியே இருங்க சார். ஓகே சார், சார் இங்கே சார், சார் இங்கே சார், சார் இங்கே sir. Okay sir, okay sir, okay sir.
உத்தமர் காந்தியடிகளால் நீங்கள் தான் இந்தியாவின் சொத்து என பாராட்டப்பட்டவர் தோழர் ஜீவா.
மறைக்காங்க. அண்ணா, அண்ணா, கை அமுக்கானே.
இளமை காலத்திலேயே வெள்ளையர்களை எதிர்த்து குரல் எழுப்பியவர்.
அண்ணா அண்ணா
தந்தை பெரியாரின் பாசறையில் வளர்ந்தவர். கம்யூனிச கொள்கையால் ஈர்க்கப்பட்டு முழு நேர கம்யூனிசவாதியாக மாறிய ஜீவா மக்களுக்கான தலைவர்.
இங்கே இங்கே இது ஆமாம்
தற்போது திருவுருவச் சிலைகளுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றனர்.
சார் சார் அப்படியே இங்கே சார், இங்கே சார், இங்கே சார், சார் இங்கே சார். அண்ணா
Sir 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 one second sir sir sir.
இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார். எங்கேயே அந்த ஆளுங்க இங்கிட்டு இங்கிட்டு சார், இங்கே பாருங்க சார். ரொம்ப thank you sir.